வணக்கம். மக்கள் கூட்டாட்சி பாகம் 13. மக்கள் கூட்டாட்சி பேரவைகள் தேசிய அளவில் ஒருங்கிணைப்பும் ஒருங்கிணைப்பு செயல்பாடுகளும். இந்திய தேசத்தை எடுத்துக்கொண்டால் சுமார் 10 லட்சம் மக்கள் கூட்டாட்சி பேரவைகள் உருவாகும். அனைத்து மக்கள் கூட்டாட்சி பேரவைகளின் ஒருங்கிணைந்த தேசிய அளவிலான ஒருங்கிணைப்பு அமைப்புகள் அதன் அதிகாரங்கள் செயல்பாடுகள் கொண்டு மக்களே மக்களை கூட்டாக எப்படி ஆளுவது என்பதெல்லாம் பாகம் 13இலிருந்து தொடர்கிறது. மக்கள் கூட்டாட்சி ஒருங்கிணைப்பு மைய நிர்வாக அமைப்புகள். 1. மக்கள் கூட்டாட்சி பேரவை ஒருங்கிணைப்பு மைய நிர்வாகம். 2. மக்கள் கூட்டாட்சி வட்ட ஒருங்கிணைப்பு மைய நிர்வாகம். 3. மக்கள் கூட்டாட்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு மைய நிர்வாகம். 4. மக்கள் கூட்டாட்சி மாநில ஒருங்கிணைப்பு மைய நிர்வாகம். 5. மக்கள் கூட்டாட்சி தேசிய ஒருங்கிணைப்பு மைய நிர்வாகம் ஆகிய 5 அமைப்புகள் மட்டுமே ஒரு தேசத்தின் ஆளும் சக்தி மிக்க மக்களை மக்களால் ஆளும் அமைப்புகளாகும். இந்த அமைப்புகளில் மக்கள் கூட்டாட்சி பேரவை அமைப்பிற்கு மட்டுமே சட்டம் இயற்றவும், உத்தரவு போடவும், திட்டங்கள் போடவும், பணப்பட்டுவாடா செய்யவும், பொது பணிகள் மேற்கொள்ளவும், இராணுவம், காவல், நீதி பரிபாலனை இறுதி முடிவு உள்ளிட்ட செயல்படுத்துதல் அதிகாரங்கள் அனைத்தும் உள்ளன. ஏனைய 4 அமைப்புகளும் வட்ட அளவிலும், மாவட்ட அளவிலும், மாநில அளவிலும், தேசிய அளவிலும் மக்கள் கூட்டாட்சி பேரவைகளை ஒருங்கிணைப்பு ஏற்படுத்தி மக்கள் கூட்டாட்சி பேரவை செயல்பாட்டிற்கான வழிகாட்டி அமைப்புகள் மட்டுமே ஆகும். இந்த அமைப்புகளுக்கு சட்டம் இயற்றவும், உத்தரவு போடவும், பணப்பட்டுவாடா உள்ளிட்ட செயல்படுத்துதல் அதிகாரம் எதுவும் இல்லை. அதே நேரத்தில் மக்கள் கூட்டாட்சி பேரவைகளுக்கு சட்டம் இயற்றவும், திட்டங்கள் போடவும், உத்தரவு பிறப்பிக்கவும், பணப்பட்டுவாடாவிற்கும் உள்ளிட்ட செயல்படுத்துவதற்கு வழிகாட்டக்கூடிய அதிகாரங்கள் மட்டுமே உள்ளன. மக்கள் கூட்டாட்சி இயற்றும் தீர்மானங்களை பிரகடனப்படுத்தவும் அதிகாரங்களும் உள்ளன. மக்கள் கூட்டாட்சி ஒருங்கிணைப்பு 5 அமைப்புகளுக்கும் மைய நிர்வாகம் என்பது 1. ஒரு ஒருங்கிணைப்பாளர் மட்டும். அவர் பட்டப்படிப்பு முடித்தவராக இருத்தல் வேண்டும்.
அவரே மைய அமைப்பின் முதன்மையானவர் ஆவார். மேல் அமைப்பிற்கு உறுப்பினரும் அவரே ஆவார். 2. ஒரு சட்ட வல்லுநர் மட்டும் பட்டப்படிப்புடன் சட்டப்படிப்பு முடித்து அனுபவம் பெற்றவராக இருத்தல் வேண்டும். 3. ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் சட்ட வல்லுநருக்கும் உதவியாளராக கணிதம் சம்பந்தப்பட்ட பட்டப்படிப்புடன் கணித மேற்படிப்பு படித்த ஒருவர் மட்டும் இருத்தல் வேண்டும். மேல் குறிப்பிட்டுள்ள 3 நபர்கள் மட்டும் கொண்டது அந்தந்த அமைப்பின் மையமாகும். 4. திறமையான இராணுவ பணியாளரில் ஒருவர். 5. திறமையான காவல் பணியாளரில் ஒருவர். ஆக 5 நபர்கள் மட்டுமே கொண்டது மக்கள் கூட்டாட்சியின் மைய நிர்வாக அமைப்பாகும். ஆண் பெண் எவரும் தேர்வாகலாம். தகுதி மட்டும் இருத்தல் போதும். தொடர்வோம். அனைவரும் தொடர்ந்து படியுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். எங்களது மக்கள் கூட்டாட்சியினுடைய தொடர் நிகழ்ச்சிகளை தொடர்ச்சியாக படியுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். வணக்கம்.